குப்பா குப்பா
நான் பிஞ்சுக்கண்ணா, நான் காலையில கத்தின்னு வரா.
பாப்பாவை கூப்பிடுப்பா கொஞ்சம்.
அது எங்கேயோ போய்க்குது, என்ன விஷயம் சொல்லு.
சேரு ஒஞ்சி போச்சுப்பா, நான் கேட்க வந்துக்கிறேன்.
சேரு ஒஞ்சு போச்சு, நாயம் கேட்க வந்தியா? அதுவும் இங்கேயா?
குப்பை தைரியமா கேட்பான், அதனால தான் உங்கள்கிட்ட சொல்ல வந்தேன்.
இது மாதிரி சொல்லி சொல்லி உஸ்பேத்தி தான் அந்த ஆளை வாரத்துக்கு மூணு நாள் கூட்டு போய் ஒதிக்கிறாங்க.
நீ கூப்பிடுப்பா குப்பா.
நம்ம மாப்பிள்ள ஊட்டம் வந்து கத்திங்க கிடக்குறான் பிஞ்சுக்கண்ணா.
சேரு ஒஞ்சு போச்சான், எங்க அப்பா தான் வந்து நாயம் வாங்கி தருவாராம்.
அந்த விளக்கண்ணா நான் நாயத்தை வாங்கி தர போதியா? சரி சேர் எங்க வாங்கினா?
சார் வேற ஒருத்தர் வாங்கினாங்க, அதை நான் தூக்கின்னு வந்துட்டேன்.
தூக்கின்னு வந்த சேருக்கே இவ்வளவு போராட்டமா?
குப்பை இருந்தா உடனே ஓடி வருவான். நீங்க என்னத்துக்கு?
என்னடா அந்த டப்பா என்ன பத்தியே பெருமை பேசுங்கிறா? போடா எங்கன போய் இது பண்ணிக்கிறா?
நான் குப்பை வர வரைக்கும் எங்கேயும் போக மாட்டேன்.
என்ன மாப்பிள்ள உங்க அப்பா வந்து நான் கேட்க போறான், அவனை நம்பினுங்கிறான் இவன்.
விடு, அதுங்க எப்படின்னா போட்டோம். சரியா, எங்க போறது?
எங்க போத்துனா எவனாவது ஏமாத்துக்கு தான் போனான்.
ஏம்பா இங்க வந்து உக்காந்துங்கிற? என்னாச்சு?
சேர் ஓஞ்சி போச்சுமா.
சேர் ஒஞ்சு போச்சா? எங்க வாங்கின?
அந்த ஆளு வாங்கல, திடீர்னு வந்துட்டு.
கம்னுறாம்பா.
நான் உண்மையா சொன்னான்னா திடீர்னு வந்த சேர் தான்.
திருடிலாம் வரல, கம்னு இருங்க.
எங்க வீட்டுல சேர் ஒண்ணு இதே மாதிரி தொலைஞ்சு போச்சுப்பா.
போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கோ.
உங்க வீட்டுல திருட்டு போச்சுல, அந்த சேரை இதுதான்.
நீ ஆச்சரியப்படுற, அவங்க சும்மா லோலாலாம் காட்டி சொல்றாங்க.
இல்ல இல்ல, நான் இந்திக்காரங்கிட்ட பேரம் பேசி இருநூறு ரூபாய்க்கு வாங்கினேன்.
அது இது இல்லைம்மா, சரவணா ஸ்டோர்ல வாங்குந்த.
ஆ இவர் போய் சரவணா ஸ்டோர்ல வாங்கி கேட்கிறாரு. ஏமா உன் சேர் தான் திடீர்னு வந்துட்டான்.
ஏண்டா வைக்க மாட்டேன், நீ அப்பா அப்பா அடிக்க அடிக்க எங்க வீட்டாண்ட வந்து ஓர கண்ணுல பாத்துன்னு போவ, எனக்கு அப்பவே சந்தேகம்டா.
நான் ஓரக்கல்ல உன்னதான் பார்த்துன்னு போவேன்.
உண்மையாவா சொல்ற?
Definitely I love you.
என்னடா மாப்பிள்ள இதா?
ரெண்டு பேருக்கும் லவ்ஸ் வந்துச்சு.
ஒரு பொய்யாவது சொல்லு கண்ணே.
அட அட பிஞ்சு கண்ணா, உன் பாட்டு அருமை.
நம்ம சினிமாவுக்கு போலாமா?
வா போலாம்.
அப்பா குப்பா சொல்லு, அப்புறம் வரேன்னு சொல்லுப்பா.
என்னடா அஞ்சே நிமிஷத்துல அந்த கேவியை லவ் பண்ணி கூட்டு போயிட்டா பிஞ்சுக்கண்ணா.
அது போய் தொலைட்டான். வா நம்ம கடை பக்கம் எங்கன்னா போலாம்.
மாப்பிள்ள இந்த கேட்டு வச்சு எதனா இருக்குதா பாக்கலாமா?
டேய், எவனை போலீஸ் ஸ்டேஷன்ல போக சொல்ற? அட வாடா.
தம்பி, ஒரு ஐநூறு ரூபாய்க்கு சேஞ்சு கிடைக்குமா?
வந்தால் மகாலட்சுமியே.
எங்களை தேடி வந்தால் மகாலட்சுமியே.
என்னப்பா சில்லறை கேட்டா ரெண்டு பேரும் பாட்டு பாடுறீங்க?
சத்தியமா உலகத்திலே இந்த மாதிரி மூஞ்ச பார்த்ததே இல்ல. என்ன கலர்ல மாப்பிள்ள?
ஆண்டா மாப்பிள்ள, என்ன கலர் ஆகுறாரு?
<laughs> எங்க அம்மா அப்பாவும் அப்பயே சொல்லுவாங்கப்பா, என்னடா காக்கா மாதிரி இருக்குன்னு.
நல்லா சொல்லுவாங்க. உனக்கு என்ன ஒண்ணு இப்போ?
ஐநூறு ரூபாய்க்கு சில்லறை வேணும்பா.
ஐநூறு ரூபாய் குடுண்ணா.
இரு மாப்பிள்ள நான் எடுக்கிறேன், நீ என்னத்துக்கு அவசரப்படுற?
என்கிட்ட இருக்குடா, நான் குத்துடுறேன்.
அப்போ உங்க அப்பா பணக்காரன், எங்க அப்பா பிச்சைக்காரனா? என்கிட்ட என்னங்குது?
மாப்பிள்ள, நீ உன்கிட்ட இருக்கிறத நீயே வச்சுக்கோ, என்கிட்ட இருக்கிறதுல நான் இவருக்கு சில்லறைய கொடுத்துடுறேன்.
என்ன கோவத்தை கலப்பாத மாப்பிள்ள, நான் தான் கொடுப்பேன்.
யாராவது ஒருத்தர் கொடுங்கப்பா, பஸ்ஸுக்கு டைம் ஆயிடுச்சு. கண்டக்டர் கேட்டா சில்லறை தர மாட்டான்ப்பா. அதுதான் உங்ககிட்ட கேக்குறேன் சில்லறை.
நீ சில்லறை கேட்ட தப்பு இல்லைன்னா எங்க ரெண்டு பேர்ல யார்கிட்ட கேட்ட சில்லறை அது மாதிரி சொல்லு.
ஏம்பா நான் பொதுவா கேட்டேன்பா. சரி நீ தான் கொடு.
நீ தான் கூட. அப்ப நான் இழிச்சு வாங்கினா இவன் ஒரு ஆளுன்னு இவன்கிட்ட கேக்குற?
சரி தம்பி நீ தான் கொடு.
இதோ குடுக்குறேன்.
என்னடா தப்பு தப்புன்னு ஆள மாத்திர அட்டிந்து டாக்ஸா முஞ்சியா? டேய் நீ குடுக்குற வேலைய வச்சுக்காத.
அட என்னப்பா சில்லறை கேட்க வந்து தப்பாப்பா? என்னப்பா இப்படி பண்றீங்க?
நீ சில்லறை கேட்டது தப்பு இல்லைண்ணா. நீ யாருக்கிட்ட முதல்ல கேக்குற? என்கிட்ட கேக்குறியா இல்ல அவன்கிட்ட கேக்குறியா? அதை சொல்லு.
நான் யார்கிட்டயும் சில்லறை கேட்கல, நீங்க கொடுக்கணும் தேவையில்ல, என் காசை கொடு.
நீ எவ்வளவு தைரியம் இருந்தா காசு கேப்பா. நீ நட போலீஸ் ஸ்டேஷன் போலாம்.
போலீஸ் ஸ்டேஷனா? எதுக்கு?
எங்க ரெண்டு பேருக்கும் சண்டை மூட்டி விட்டதுக்கும் காசு திருடின்னு வந்ததுக்கும் தான்.
நான் எப்பப்பா உங்களுக்கு சண்டை மூட்டி விட்டேன்? நல்லதானப்பா இருக்கீங்க.
சண்டை மூட்டி உள்ளியா? அவன் என்ன எவ்வளவு நோட்ல பேசினா
டேய் என்ன ஆச்சியா?
அப்படித்தானே அடிப்பேன். அச்சுலாம் வாடா. தொன்ன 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 போயா வாடா, அச்சுலாம் வாடா.
எப்பா எப்பா அடிச்சுக்காதீங்கப்பா, எப்பா எப்பா அடிச்சுக்காதீங்கப்பா. ஐயோ சில்லறை கேட்க வந்து தப்பா போச்சு, இப்படி அடிச்சுக்கிறாங்களே.
டேய் டேய் உன்ன ஒரு ஆள் பண்ணிட்டு நான் ஜெயிலுக்கு போண்டா.
டேய், உன்னை ஒரு வழி பண்ணிட்டு நான் ஜெயிலுக்கு போறேன்டா. விட மாட்டேன்டா.
ஐயோ இவங்க ஜெயிலுக்கு போனா நம்மள கொடுத்து விட்டுருவாங்களே. தம்பி அந்த ஐநூறு ரூபாய் கொடுப்பா.
இங்க இவ்வளவு சண்டை போயினுக்குது, நீ காசு காசுன்னு கேக்குறிய உன்ன.
எப்பா அடிக்காதப்பா, நான் வீட்டுக்கு ஒரே பிள்ளைப்பா.
டேய் அவன்கிட்ட என்னடா வாடா சண்டிக்கா.
ஏய், சட்டை பிடிக்கிறா.
ஐயோ நம்ம காசு வேணாம் ஒண்ணு வேணாம், இவங்கிட்ட இருந்து தப்பிச்சிடலாம்.
மாப்பிள்ள போட்டான்டா.
எப்பா, ஒரு ஐநூறு ரூபாய் சம்பாதித்துக்குள்ள நம்ம படுற பாடுக்குதாடா சாமி.
மாப்பிள்ள நீ பிரியாணி தான், ஆனா ஓவரா அடிச்சிட்டடா.
நீ மட்டும் நான் கொஞ்சம் முதுகுலாம் பட்ட பட்டே வீங்கிச்சு.
ஆனா நம்மளுக்குன்னே எதனா ஒண்ணு தொக்கா மாட்டிக்குதுல.
சரிவா போலாம்.
எல்லா குடும்பத்திலயும் பொண்டாட்டி எவ்வளவு தாங்கு தாங்கு தாங்குறாங்க தெரியுமா?
என்ன பிரச்சனை உனக்கு?
பிரச்சனையே நீதான். அழகா சோப்பு வாங்கி தரியா, இல்ல மேக்கப் வாங்கி தரியா, இல்ல பீச்சுக்கு கூட்டு போறியா, இல்ல பார்க் கூட்டு போறியா, இல்ல சினிமா தியேட்டர் கூட்டு போறியா?
அங்கெல்லாம் கூட்டும் போது காசு தேவைப்படலாம், என்கிட்ட எங்குது காசு?
அப்புறம் என்னதுக்கு என்ன கல்யாணம் பண்ண? நான் சார்கள் நான் அமீர் கான் கல்யாணம் பண்ணிருப்பேன்ல, என் வாழ்க்கையை இப்படி வீணாக்கிட்டியா?
ஷாருக்கானா அமெரிக்கானா என்ன மாப்பிள்ள இது கூத்து?
தெரியலடா.
எல்லாம் போச்சு, என் லைஃபே போச்சு.
ஏய் கத்தாத.
கத்தாம என்னடா பண்ணுவாங்க? பரதேசி பண்ணாடா, உனக்கு கல்யாணம் பண்ணி எனக்கு எல்லாமே போச்சேடா.
இந்தாம்மா என்ன பிரச்சனை ரோட்ல கத்திங்கிறீங்க?
உங்க மூணு பேர் பேரை எழுதி வச்சுட்டு நான் சாவ போறேன்.
ஏமா நான் திடீர்னு வந்து எங்க மூணு பேர் பேரை எழுதி வச்சுட்டு சாவ போறேன்ற?
ஆமா, இதுக்கெல்லாம் காரணம் நீங்களா தான். நான் சாவுறேன்.
ஏய் குண்டு பொம்பள, நான் கேட்டதுக்கு எங்க பேர் எழுதி வச்சிருவியா?
கேளுங்கப்பா நீங்களே, வாரத்துக்கே பிடிக்கலப்பா.
இவன் மூஞ்ச பாரு மாப்பிள்ள, முள்ள பன்றி மாதிரியே இருக்கிறான்.
ஏய் நான் தான் உங்க பிரச்சனை சொல்லுங்க.
இந்த ஆளை கல்யாணம் பண்ணதான் என் பிரச்சனையா, என் வாழ்க்கை மொத்தமா போச்சு.
அது கல்யாணம் பண்ணிக்கும் போது யோசிக்க மாட்டியா? இப்போ வந்து கத்திங்கிறா.
நான் நினைச்சது தப்புதான். அங்க கூட்டிட்டு போவான் இங்க கூட்டிட்டு போவான்னு நினைச்சேன், எங்கேயுமே போக மாட்டான், வேலை கூட போக மாட்டான் இந்த நாதாரி.
ஒரு புருஷனை இப்படி இன்சல்ட் பண்ற தப்பு இல்லையா?
தப்பே இல்லைன்னா தவக்கலாம். இது மூஞ்ச பாரு, உதடே ஒரு கிலோ தொங்குது.
ஏமா என்னம்மா ஒரு புருஷனை போய் இப்படி கலாய்க்கிற?
நான் இருந்திருக்க ரேஞ்சே வேறங்க. இந்த தவளை கொண்ட கல்யாணம் பண்ணி எல்லாம் போச்சுங்க.
என்ன ரேஞ்சு ரேஞ்சுன்றா? என்ன ரேஞ்சியா?
நான் ஷாருக்கானு அமீர் கானு அந்த மாதிரி ஆளுங்களை கல்யாணம் பண்ணிக்க வேண்டியவ போய் போய் இதை போய் கல்யாணம் பண்ணிட்டேனே.
ஷாருக்கானா அமெரிக்கானா? ஐயா மூஞ்ச முதல்ல சைஸ் வச்சுக்கின்னு அவங்கள போய் கல்யாணம் பண்ணிக்க போறேன்ற.
பாரு பாரு, என்ன நீ கலாய்ச்சில உன் பேரையும் எழுதி வச்சுதான் சாவ போறேன்.
என் பேரா?
மாப்பிள்ள நான் தப்பிச்சேன்.
ஏய் அப்படிலாம் பண்ணாத, நான் சொல்றது கேளு.
நான் கேட்க மாட்டேன், இந்த பள்ளத்துல விழ போறேன்.
அடா அடா அடா, எவ்வளோ பெரிய போடலாம். இதுல விழுந்த நீ ஒரே முட்டை செத்துருவ போலுக்குதா.
உன் பேரை கண்டிப்பா எழுதி வைப்பேன்.
என் பேர் எழுதி வச்சுக்கா, இதோ இவன் பேர் எழுதி வச்சுக்கா, எங்க அப்பன் பேர் எழுதி வச்சுக்கா, இவங்க அப்பன் பேர் எழுதி வச்சுக்கா, எங்களுக்கு நான் வந்துச்சா?
இவ்வளவு நக்கலா பேசுறீங்களா, நான் உழ போறேன்.
ஏமா காலை தூக்கி வைக்கிற? அப்படியே குச்சிரு.
சரிசு என்னை விட்டு போவாத சரசு.
நான் குதிக்கதான் போறேன்.
மாப்பிள்ள சீன் போட்டு தள்ளி விட்டுரு.
ஏன் நீ தள்ளி விடா?
நீ தள்ளி விடுறா, நீ போனாதான் கரெக்டா இருக்கான்.
நீ மூடிக்கின வா. குடும்ப சண்டைக்குன்னா போனா நம்ம தான் ஜெயிலுக்கு போனோம். இந்த ஐநூறு ரூபாய் வச்சுக்கினே நம்ம பிரியாணி சாப்பிடலாம்.
என்ன போறீங்க? நான் உழ போறேன்,
சசு உயாத, சசு உயாத.
மாப்பிள்ள அது காமெடி பண்ணுங்குதுங்கடா.
வாடா நீ, அதுங்க எப்படின்னா போய் சொல்லிட்டோம்.
நான் உழுந்துட போறேன்.
சரி உயிந்துரு.
என்ன அவன் பாட்டுக்கு போறான்? ஐயோ, இது வேலைக்கு ஆகாது.